நம்மள சுத்தி இருக்கிற இந்த நவீன உலகத்தையே இயக்குற ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி இருக்கு. அதுதாங்க Electrical Engineering. வாங்க, இந்த ரொம்பவே ஆச்சரியமான ஒரு துறைக்குள்ள நுழைஞ்சி அதோட அடிப்படைகளை ரொம்ப சிம்பிளா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இது மூணுக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்னு தோணுது இல்லையா? ஆனா உண்மை என்னன்னா, இது எல்லாமே ஒரே ஒரு அடிப்படை விஷயத்தால தான் இயங்குது. அதுதான் மின்சாரம். இந்த நம்ப முடியாத சக்திய நாம எப்படி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து நம்ம உலகத்தையே மாத்தி அமைச்சோம் தான் இப்ப பார்க்க போறோம். சரி வாங்க, இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஒரு சின்ன தீப்பொறி, அதுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு நாம பயன்படுத்துற ரொம்பவே சிக்கலான சிஸ்டம்ஸ் வரைக்கும் ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல நாம எதையாவது உருவாக்கணும்னா அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் பத்தி தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதே மாதிரி தான் மின்சாரத்தோட மூலப்பொருட்களை பத்தி நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுதான் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கோட அஸ்திவாரமே. பாருங்க, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்ல எதுவா இருந்தாலும் அது இந்த ஒரு அடிப்படை விஷயத்துல இருந்து தான் தொடங்குது. அதுக்கு பேரு தான் எலக்ட்ரிக் சார்ஜ். இது பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா பொருட்களுக்கும் இருக்கிற ஒரு குணம். சிம்பிளா சொல்லணும்னா பாசிட்டிவ், நெகட்டிவ்னு ரெண்டு வகையில இருக்கு. ஓகே, அப்போ இந்த சார்ஜ் எல்லாம் ஒரே இடத்துல இல்லாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்தா என்ன ஆகும்? அதுக்கு பேரு தான் மின்னோட்டம். அதாவது நாம பொதுவா சொல்ற கரண்ட். இந்த கரண்டோட ஓட்டத்தை தான் நம்ம ஆம்பியர்ஸ்ல அளக்குறோம். சரி, இந்த சார்ஜ் தானா நகருமா? இல்லையே, அதை நகர வைக்க ஒரு உந்துதல், ஒரு புஷ் தேவை இல்லையா? அந்த அழுத்தத்துக்கு பேர் தான் வோல்டேஜ். நீங்க ஒரு பேட்டரிய சும்மா வச்சிருந்தா கூட அதுக்குள்ள இந்த அழுத்தம் இருக்கும், கரண்ட்டை தள்ளுறதுக்கு தயாரா. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஒரு தண்ணி பைப் ஞாபகம் வச்சுக்கோங்க. பைப்ல வர்ற தண்ணியோட ஓட்டம் தான் கரண்ட். அந்த தண்ணிய வேகமா தள்ளுற பிரஷர் இருக்குல்ல, அதுதான் வோல்டேஜ். இப்போ கொஞ்சம் ஈஸியா புரியுது இல்லையா? கண்ணுக்கு தெரியாத விஷயங்களை இப்படிதான் நம்ம கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்போ இந்த வோல்டேஜ், கரண்ட் இதெல்லாம் எப்படி ஒன்னோட ஒன்னு சம்பந்தப்பட்டிருக்கு? இதுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு விதி இருக்கு. அதுதான் ஓம்ஸ் லா. இதுல புதுசா ஒரு விஷயம் வருது, ரெசிஸ்டன்ஸ், அதாவது மின்தடை, கரண்ட் போறத தடுக்கிற ஒரு சக்தி. இந்த மூணையும் இணைக்கிற ஒரு மேஜிக் ஃபார்முலா தான் இந்த ஓம்ஸ் லா. ஓகே, இப்போ நமக்கு கரண்ட்னா என்ன, வோல்டேஜ்னா என்னன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. ஆனா இந்த சக்தியை அப்படியே விட்டா பிரயோஜனம் இல்ல. அது எப்படி இன்ஜினியர்கள் கட்டுப்படுத்தி நமக்கு பயனுள்ளதா மாத்துறாங்கன்னு அடுத்ததா பாப்போம். முதல்ல பவர்ல ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. ஒன்னு டிசி, அதாவது டைரக்ட் கரண்ட். இது பேட்டரியில இருந்து வர்ற மாதிரி ஒரே திசையில போகும். உங்க போன், லேப்டாப் எல்லாம் இதுல தான் வேலை செய்யுது. இன்னொன்னு ஏசி, அதாவது ஆல்டர்னேட்டிங் கரண்ட். இது முன்னும் பின்னுமா திசையை மாத்திட்டே இருக்கும். ரொம்ப தூரத்துக்கு பவரை கொண்டு போக இதுதான் பெஸ்ட். அதனால தான் நம்ம வீட்டுக்கெல்லாம் ஏசி கரண்ட் வருது.
எவ்ளோ பெரிய சிக்கலான சர்க்கியூட்டா இருந்தாலும் சரி, அத புரிஞ்சுக்க இன்ஜினியர்களுக்கு ரெண்டு அடிப்படை விதிகள் இருக்கு. இதுக்கு பேரு கிர்ச்சாஃப் விதிகள். ஒன்னு கரண்ட் பத்தினது. ஒரு ஜங்ஷனுக்குள்ள எவ்ளோ கரண்ட் வருதோ அவ்ளோ கரண்ட் வெளியே போகணும். இன்னொன்னு வோல்டேஜ் பத்தினது. ஒரு முழு சுற்றுல வோல்டேஜ் ஏறுனதும் இறங்குனதும் சமமா இருக்கணும். இதுதான் எல்லா சர்க்கியூட் அனாலிசிஸ்க்கும் பேஸ்.
இதுவரைக்கும் பார்த்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்போ நாம பார்க்க போறதுதான் நம்ம கதையோட திருப்புமுனை. டிஜிட்டல் உலகத்தையே உருவாக்குன ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பை பத்தி தான் பேச போறோம்.
இந்த மொத்த எலக்ட்ரானிக்ஸ் புரட்சிக்கும் காரணம் ஒரு ஸ்பெஷலான மெட்டீரியல். அதுக்கு பேரு செமிகண்டக்டர். இது கரண்ட்டை நல்லாவும் கடத்தாது, சுத்தமா தடுக்கவும் செய்யாது, நடுவுல இருக்கும். இதோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னா, நம்ம நினைச்சா இத கடத்தியா மாத்தலாம், இல்லனா கடத்தாத பொருளா மாத்தலாம். இந்த கண்ட்ரோல் தான் எல்லாமே.
அந்த செமிகண்டக்டரை வச்சு உருவாக்குன ஒரு சாதனம் தான் நம்ம கதையோட ஹீரோ, டிரான்சிஸ்டர். மனித வரலாற்றிலேயே மிக முக்கியமான கண்டுபிடிப்புகள்ல இதுவும் ஒண்ணுன்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த டிரான்சிஸ்டருக்கு ரெண்டு சூப்பர் பவர்ஸ் இருக்கு. ஒன்னு, இது ஒரு ஆம்பிளிஃபையர். அதாவது ஒரு சின்ன கரண்ட்டை வச்சு ஒரு பெரிய கரண்ட்டை கட்டுப்படுத்த முடியும். ஆனா ரெண்டாவது பவர் தான் உலகத்தையே மாத்துச்சு. இது ஒரு எலக்ட்ரானிக் ஸ்விட்ச். எந்த மெக்கானிக்கல் பாகமும் இல்லாம ரொம்ப ரொம்ப வேகமா இத ஆன் அல்லது ஆஃப் பண்ண முடியும். இந்த ஒரு விஷயம்தான் நம்மளோட மொத்த டிஜிட்டல் உலகத்துக்கும் அடித்தளம்.
ஒரு நிமிஷம், வெறும் ஆன் ஆஃப் பண்ற ஒரு ஸ்விட்சை வச்சு எப்படி இவ்ளோ பெரிய கணக்குகள் எல்லாம் போட முடியும்? அது எப்படி யோசிக்கும்? இங்க தான் டிஜிட்டல் லாஜிக் அப்படிங்கிற ஒரு மேஜிக் உள்ள வருது. கம்ப்யூட்டருக்கு தெரிஞ்சதெல்லாம் ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ஆன் இல்லைன்னா ஆஃப். இதை தான் நம்ம ஒன் மற்றும் ஜீரோன்னு சொல்றோம். இதுக்கு பேரு பைனரி சிஸ்டம். டிரான்சிஸ்டர் ஆன்ல இருந்தா அது ஒன்னு, ஆஃப்ல இருந்தா அது பூஜ்ஜியம். நம்ம பாக்குற படங்கள், கேக்குற பாட்டு, படிக்கிற டெக்ஸ்ட் எல்லாமே இந்த ஒன் ஜீரோவோட ஒரு கலவைதான். இந்த ஆன் ஆஃப் டிரான்சிஸ்டர்களை ஒன்னா சேர்த்து நாம லாஜிக் கேட்ஸ்னு ஒன்னு உருவாக்குறோம். இதுங்க தான் அடிப்படை முடிவுகளை எடுக்கும். உதாரணத்துக்கு அண்ட் கேட்னா ரெண்டு இன்புட்டும் ஆன்ல இருந்தா மட்டும்தான் அவுட்புட் ஆன் ஆகும். இந்த மாதிரி ஆர், நாட்னு சில அடிப்படை கேட்ஸை வச்சு மின்சாரத்தை வெறும் சக்தியா மட்டும் பார்க்காம யோசிக்க வைக்கிறோம்.
இப்ப பாருங்க, இந்த மாதிரி கோடிக்கணக்கான லாஜிக் கேட்டுகளை எடுத்து ஒரு சின்ன சிலிக்கான் சிப்புக்குள்ள அடக்கும்போது என்ன கிடைக்குது? அதுதான் நம்மளோட எல்லா டிவைஸ்களுக்கும் மூளையா செயல்படுற மைக்ரோ ப்ராசஸர். ஒரு சின்ன யோசனையிலிருந்து ஒரு முழு மூளைக்கே நம்ம வந்தாச்சு.
சரி, இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த சின்ன சின்ன பில்டிங் பிளாக்ஸ வச்சு நாம எவ்ளோ பெரிய உலகத்தை உருவாக்கியிருக்கோம்னு ஒரு பார்வை பார்க்கலாம். Electrical Engineering ஓட உண்மையான தாக்கத்தை இப்போ நீங்க பார்க்க போறீங்க.
சொல்லப்போனா மின்சாரமும் காந்தமும் ஒண்ணுக்கொன்னு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். ஒரே நாணயத்தோட ரெண்டு பக்கங்கள்னு கூட சொல்லலாம். இந்த உறவுனால தான் நமக்கு ஜெனரேட்டர்கள் கிடைச்சது, அதாவது இயக்கத்தை மின்சாரமா மாத்துறதுக்கு. அதே போல மோட்டார்கள் மின்சாரத்தை இயக்கமா மாத்துறதுக்கு. இன்னும் சொல்லப்போனா நம்மளோட வயர்லெஸ் கம்யூனிகேஷனுக்கு காரியமான ஆண்டனாக்களும் இந்த அடிப்படையில தான் வேலை செய்யுது.
Electrical Engineering னா ஏதோ ஒரே ஒரு விஷயம்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு பெரிய கடல். ஒரு பக்கம் நம்ம ஊருக்கே கரண்ட் கொடுக்கற பவர் சிஸ்டம்ஸ், இன்னொரு பக்கம் நம்ம போன்ல இருக்கிற சின்ன சிப்பை டிசைன் பண்றது. நடுவுல கம்யூனிகேஷன், கண்ட்ரோல் சிஸ்டம்ஸ்னு எத்தனையோ பிரிவுகள் இருக்கு.
நம்ம எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோம்னு புரிய வைக்க இந்த ஒரு நம்பர் போதும். ஒரு பில்லியனுக்கும் மேல. ஆமாங்க, ஒரு பில்லியன் டிரான்சிஸ்டர்களுக்கு மேல உங்க விரல் நுனியில அடங்குற ஒரு சின்ன சிப்குள்ள இன்னைக்கு இருக்கு. இதுக்கு பேரு தான் V L S I, அதாவது ரொம்ப பெரிய அளவிலான ஒருங்கிணைப்பு. நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
கடைசியா ஒன்னு யோசிச்சு பாருங்க. சாதாரண மணல்ல இருந்து உருவாக்குன ஒரு சின்ன சுவிட்ச், அத வச்சு நாம இந்த முழு நவீன உலகத்தையுமே கட்டி எழுப்பிட்டோம். அப்போ அடுத்த தலைமுறைக்கான உலகத்தை நாம எதை வச்சு உருவாக்க போறோம்? இது யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இல்லையா?